சீரியல்ல நம்ம மீனாவோட நகை காணும். அது மட்டும் இல்லாமல் தங்க நகையாக இருந்ததை கௌரி நகையாக மாற்றி வச்சிருக்க காரணத்தால நம்ம முத்து வந்து மனோஜ் மேலே தான் சந்தேகப்படுறாங்க. ஆனால் இது எப்படி மனோஜ் தான் அப்படிங்கிறத வந்து ஏதாச்சும் ப்ரூஃப் இருந்தால் மட்டும் தானே வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நம்புவாங்க. என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் ஒரு பாட்டி இருக்காங்க, வெத்திலையில மை போட்டு ஏதாச்சும் நகை காணாமல் போனாலோ பொருள் காணாமல் போனாலோ கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க, வேணா அவில போய் பார்ப்போமான்னு கேட்குறாங்க. நம்ம முத்து வந்து வேண்டாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம முத்து யோசிச்சுட்டே இருக்காரு. நம்ம மீனா சொன்னதுல வச்சு நம்ம முத்து வந்து ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருந்தாங்க. என்ன ஐடியா அப்படின்னா, எலுமிச்சை பழத்துல வந்து குங்குமத்தெல்லாம் ராவி வச்சு பட்டையெல்லாம் விபூதியெல்லாம் பயங்கரமா பூசி வச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அம்மா கருமாரி தாயே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டே கத்திட்டு வராங்க. கத்திட்டு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரு சாமியாரை பார்த்துட்டு வந்தேன், என்னோட நகையை யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வெட்டு வந்துடும், இல்லைன்னா வாயிலேருந்து ரத்தம் வந்துடும், அவங்க இப்படிலாம் இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஆகும் அப்படின்னு சொல்லி சாமியார் சொன்னாங்க. இந்த எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டில் இருக்கணும், அப்பதான் யாரு இந்த தவறை பண்ணா அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம முத்து வந்து பயங்கரமான டிராமா பண்ண போறாங்க. டிராமான்னு தெரியாம நம்ம விஜயாவும் மனோஜும் பயந்து உண்மையெல்லாம் முக்கியமா நம்ம மனோஜ் சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. பாப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.